கழகத்திலிருந்து நீக்கி வைக்கப்பட்டிருந்த காஞ்சிபுரம் மேற்கு, நாமக்‌கல், கரூர், திருவாரூர் மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் தங்கள் செயலுக்காக வருத்தம் தெரிவித்துள்ளதை அடுத்து கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவின் ஒப்புதலுடன் அவர்கள் கழகத்தில் இணைத்துக் கொள்ளப்படுவதாக அ.இ.அ.தி.மு.க அம்மா துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அறிவித்துள்ளார். கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பில், காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த அம்மா பேரவை முன்னாள் இணை செயலாளர் திரு காஞ்சி கே பரிமளம், நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த கபிலர் மலை ஒன்றிய கழக முன்னாள் செயலாளர் திரு பி சாமிநாதன், கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கடவூர் ஒன்றிய கழக முன்னாள் செயலாளர் திரு டி.எஸ். கண்ணன், திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திருவாரூர் ஒன்றிய கழக முன்னாள் செயலாளர் திரு பி ராமன், நீடாமங்கலம் ஊராட்சி ஒன்றிய குழு முன்னாள் தலைவர் திரு துரை குபேந்திரன் ஆகியோர் தங்கள் செயலுக்கு வருந்தி நேரிலும் கடிதம் மூலமும் மன்னிப்பு கோரி தங்களை மீண்டும் கழகத்தில் இணைத்துக் கொள்ள கோரியதை அடுத்து கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவின் ஒப்புதலுடன் அவர்கள் கழகத்தில் உறுப்பினர்களாக இணைந்து பணியாற்ற அனுமதிக்கப்படுவதாக கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார்.